ம் offer வாங்கி சாப்பிட்டாலும் கேக் வேற லெவலாக இருக்கு. ஆ என்ன ஒரு டேஸ்ட்.
நம்ம கடை நல்ல பிஸியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நல்ல ஒரு சேல் செஞ்சிருப்பான்.
இந்த கேக்குக்காகவே அவன் offer போட்டிருக்கான் போட.
டேய் என்னடா ஃபுட் ஃபெஸ்டிவல் ஃபுல்லா சனமா இருக்கு, நீ கடையை விட்டு போட்டு வந்து இங்க இங்க நிக்கிற வழியில.
முதலாளி ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சரியோ இந்த கேக் எல்லாம் offer போட்டு வச்சுக்கிறாங்க.
ஓ எவ்வளவு எவ்வளவு எவ்வளவுக்கு போட்டவங்க?
பத்து ரூபாய்க்கு இருக்கு விற்கிற கேக்கா நார்மலா பத்து ரூபான்றபடியா இப்போ ஒரு ரூபா வட்டி ஒன்பது ரூபாய்க்கு போட்டிருக்கான்.
டேய் இந்த கேக்கு அஞ்சு பவுன் கிலோடா. நாங்க நம்மளும் இந்த கடையிலேயே வித்து கொண்டிருக்கோம் தானே.
அஞ்சு பவுனுக்கு விற்கிறீங்களா சரியோ? ஆனா offer போட்டீங்களோ நீங்க என்ன செஞ்சுக்கணும், அட்லீஸ்ட் நீ ஆறு ரூபான்னு போட்டுட்டு இப்ப ஒரு ரூபா வட்டியாவது அஞ்சு ரூபான்னு போட்டுக்கோ.
ஓ
நீங்க offer போடல, அதனால வெளியால வாங்க வேண்டி கிடக்கு. நான் இப்ப
உன்னைய வச்சு இந்த வெளியில கதைக்கலாம், நீ கடைக்குள்ள வா, கடைக்குள்ள வா கொய்யால வாடா வாடா இங்க முதலாளி.
உங்களுக்கு வேணுமா கேக்?
அடே ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது, உன்னை வடிவா பார்த்துட்டு நான் மிச்ச சாமான்ல அங்க வேனுக்கு கிடக்குதுன்னு நான் தூக்கி கொண்டு வர உன்னை கூப்பிட்டா நீ வெளியே நிக்கிற என்டாப்பா நீ?
முதலாளி? இது நீங்களும் சரியோ இந்த டேமேஜா பெஸ்ட்வே பூக்கர் ஃபாஃபெட் அது இதுன்னு எல்லா கேஷங்கரியிலையும் போய் எப்பப்போ ஆஃபரோ அப்பப்போ போய் சாமானை வாங்கிட்டு வாருங்க இங்க சரியோ.
ஓ ஓ ஓ ஓ
ஆனால் எப்படினாலும் கடையில offer போட்டுருக்கீங்களோ இல்ல இந்த கேக்கை கூடி நீங்க அஞ்சு பவுனுக்கு விற்கிறீங்க கேட்டா.
ம்
ஆனா என்ன இங்க கொண்டு offer அட்லீஸ்ட் நாலு ரூபாய் வித்தா தானே சனம் வாங்கு.
அடே நானே அங்க பத்து பர்சன்ட் அஞ்சு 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 பர்சன்ட் லாபத்துலாண்டா கடை ஓடிக்கொண்டிருக்குது. நீ என்னண்டா இந்த இதுக்குள்ள offer வேண்ட சொல்றேன். நான் பழமையா பத்து பவுனுக்கு பத்து பவுனுக்கு வேண்டது பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறேன். இப்படி எங்கேயாச்சும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைஞ்சா தாண்டா அந்த இதுல வச்சா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருமெண்டாண்டா நான் offer போடுறேன். இல்ல
நீங்க பத்து ரூபாய்க்கு விற்கிறீங்க, நீங்க பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கிறேன்னு சொல்றீங்க. நீங்க பத்து ரூபாய்க்கு வாங்கி பன்னெண்டு விற்கிறீங்க.
ஓ ஓ
ஆனா நீங்க offer போடணும் முதலாளி. offer நானே வாங்குறேன் உங்க கடையில சாப்பாடு.
எங்கடா இது? இப்ப நான் அஞ்சு உனக்கு இங்க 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 போட்டிருக்கேன். இந்த இந்த அங்க பத்து பன்னெண்டு வேண்டி போட்டு இந்த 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 கதை.
அவன் offer வச்சுக்கிறான் முதலாளி, நீங்க offer போட இல்லையே.
அடே பத்து பவுன நான் அஞ்சு பவுனுக்கே விற்கிறேன்.
சும்மா இப்ப
நீ திருப்பி திருப்பி offer இருக்கு ஒன்பது பவுனுக்கு வேண்டி வந்திருக்க.
அஞ்சு ஒன்பது பவுனா பத்து ரூபாய்க்கு விற்கிறதா, ஆனா என்ன ஒன்பது ரூபாய்க்கு விற்கிறான். ஒன் பவுன் offer போட்டு நீங்க வேணா இது ஆறு ரூபா போட்டுட்டு அஞ்சு ரூபான்னு சொல்லுங்க. அப்ப offer நானே வாங்கி சாப்பிடுறேன் கேட்க. இங்க சும்மா இல்லைங்க, நான் ஒரு ரிங்ஸ் ஒன்று வாங்கிட்டு வரேன் போய்.
ட்ரிங்க்ஸ் வண்டி வாரியோ?
ஓ
இவன் யோசிக்கிறது ஒரு வித்தியாசமா தான் இருக்கு. ஐயோ கடவுளே, நானும் இன்றைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு நல்ல கிரௌட் வந்து வேற லெவல்ல வியாபாரம் செய்வான்னு பார்த்தா எங்க எங்க திரும்பி போறான் போறான்.
சனம் வந்து பின்ன அதை நீங்க தனியாக அனுப்பிங்க.
நான் பாக்குறேன், அது பிரச்சனை இல்லை. இப்ப வேணே கடை பூட்டி தான் நடந்தது.
ஓ ஓ Okay okay.
போ போ பிரச்சனை இல்லை போ.
சு சபா, ஒரு மாதிரி இந்த ரிங்ஸையும் ஆஃபர்ல வாங்கியாச்சு. என்ன முதலாளி சேவன் இல்லையா கஸ்டமர் அதுல
டேய் இது என்ன, இது இது போய் வண்டி வாரியோ அங்க?
வாங்கி வாங்கிட்டு வாரு.
டேய் இது இதனால ரிங் தான், நான் சும்மாவே தந்திருப்பேன் தானடா இங்க.
ஆஹ் எல்லாம் தெரியுங்க. சும்மா இப்படிதான் சும்மான்னு சொல்லி போட்டு அப்புறம் கேமரா பார்த்து என்னென்ன சாப்பிட்டு அன்னைக்கு என்னென்ன சாப்பிட்டனோ எல்லாத்தையும் அப்புறம் என்ன சம்பளத்துல கழிக்கிறது, சம்பளத்தை கழிச்சு போட்டு அப்புறம் ஒரு கொஞ்சம் தான் சம்பளத்துல ஆறையா தெரியும்.
டேய் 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 சொல்றேன் சரி, சம்பளத்தை நான் இது கழிச்சாலும் இந்த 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 விலைக்கு தானடா கழிச்சேன்.
இப்படிதான் சொல்லிங்க சும்மா சும்மான்னு சொல்லி போட்டு.
சரி, அவ்வளவு இது வேணும் இப்ப சொல்லு.
இது மூன்று பவுனா நார்மலா ஓ டூ நைன்டி போட்டுருக்காங்க.
மூன்று போனோம்
பத்து பென்ஸ் offer ஆம் இதுக்கு.
கோதாரி விழுவானே. இது இந்த இதுலயே ஒன் சிக்ஸ்டி என்னோட கிடக்கு.
ஆனா offer போட இல்லையே முதலாளி. இதுல நீங்க ஆஃபர்ல வித்துருக்கணும். இதையாவது நீங்க ஒன் செவன்டி போட்டுட்டு ஒன் சிக்ஸ்டின்னு சொல்லியிருந்தா சனம் வாங்கு உங்கள்கிட்ட. இல்ல நானே வாங்கியிருப்பேன் உங்கள்கிட்ட.
டேய் திரும்ப திரும்ப சொல்றேன், நீ வேணா ரெண்டுமே நட்டம்டா. நீ இப்ப என்கிட்டயே வேண்டிதான் உனக்கு லாபம்டா.
முதலாளி நட்டம் பண்ணாலும் தெரியும், நான் வாங்கினது ஆஃபர்ல.
ஓ அட offer பயலே, ஐயோ கடவுளே. ஆறு மாதமா நான் கடை வச்சு கடை பிஸி ஆயிலேயே நட்டமா போன்னு யோசிச்சு நான் தான்.
ஆ
அதுக்கு நான் மட்டும் காரணம், நீயும் ஒரு காரணம் தான் போல.
முதலாளி offer போடுங்க, நானே வாங்கி காட்டுறேன் எல்லா ஜாமானையும் உங்க நடையில. இங்க மற்ற கடையில கெபாப் விற்க நான் வாங்கிட்டு வரேன் தெரியும்.
கேப்போ போய் வேண்டு போய் வேண்டு சாப்பிடு.
ஓ.
அட கோதாரி விடுவாங்களே. என்னதான் சனத்துக்கு மலிவா சாமானா கொடுப்போம்னு கொடுத்தாலும் சனம் எங்கேயோ வெளியே கூட்டி போட்டு கொஞ்சம் ஆஃபர்னு கொடுத்தா அங்கதான் போகுது. என் கடையில நிக்கிறவனுக்கே நான் இதை விளங்கப்படுத்த முடியலண்டா. இனி வேற வழி இல்ல, நானும் பேசாம எல்லா சாமானும் வெளியே கூட்டி போட்டு ஆஃபர்னு போடுவோம்.
அதுதான் இதுதான் அது இதுதான் அதுதான் இது அதுதான் அது அதுதான் இதுதான் இதுதான் அதுதான் அது இதுதான் இது அதுதான் அது அதுதான் இதுதான் அது இதுதான் அதுதான் இது அதுதான் அது அதுதான் இதுதான் இதுதான் அதுதான் அது இதுதான்.